ஆனால் தவெகவை பொறுத்த வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் முடிஞ்சு 3வது வருட கொண்டாட்டம் நடத்திருக்காங்க. எதுக்கு கொண்டாடுறாங்கன்னு தெரியல. இந்த கட்சி ஆரம்பிச்சதனுடைய அதிகபட்சமாக நடந்த சம்பவங்கள் விபத்துகளும் மரணங்களும் தான்.
சார், ஆனா அந்த இறந்தவர்கள் கரூர் இஷ்யூலாம் தாண்டி அவர் மக்களுக்கு நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. இளைஞர்கள்லாம் குறிப்பா அவங்கெல்லாம் நிறைய தாவேக்கால சேர்ந்திருக்காங்க.
இந்த சூழ்நிலையில தான் நீங்கள் வந்து 3ஆம் ஆண்டு விழாவை கொண்டாடி இருக்கீங்க, டான்ஸ் ஆடுறீங்க, பாட்டு பாடுறீங்க. 41 பேர் இறந்து போன நீங்கள் 16 நாள் காரியம் இருந்தீங்க இல்லையா? ஒரு வருஷம் காரியங்கள் இருக்க மாட்டீங்களா? அந்த இளைஞர் எல்லா சமூகத்தையும் சேர்ந்தவனும் இருப்பாங்க.
சார், கவர்மெண்ட்ல அரசாங்கம் நடத்துறவங்க சைட்ல இருந்தே நிறைய இப்போ போதைப் பொருள் இல்ல, 0% போதைன்னு சொல்றாங்க. ஆனா போதைப் பொருள் இருந்துட்டு தான் இருக்கு.
இங்கே திரும்ப திரும்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு தப்பான விஷயத்தை அவர் நரேஷனை செட் பண்ணிட்டே இருக்காரு. இது ஒரு தவறான தகவல். அவர்கிட்ட சொல்றதற்கு, விமர்சனம் பண்றதற்கு கொள்கை ரீதியாக எந்த கருத்துக்களும் விஜய்கிட்ட இல்லை. விஜய் ஏன் வெளியே வர மாட்டேங்க, வெளியே வர மாட்டேங்க, அவங்களுக்குலாம் நான் சொல்லிக்கிறேன், ஓட்டு போகிற அன்னைக்கு எல்லாம் வெளியே வருவாங்க. ஓட்டு போகிற அன்னைக்கு எப்படி வெளியே வந்தாங்கன்னா, நீங்கள் ஓட்டு போகிற அன்னைக்கு தான் வரப்போறேன்னு சொல்றீங்களா? நீங்கள் அப்போ பிரச்சாரத்துக்கு போக மாட்டீங்க, தேர்தல் அறிக்கை கொடுக்க மாட்டீங்க, என்ன செய்ய போறேன்னு சொல்ல மாட்டீங்க. ஆனால் ஓட்டு போகிற அன்னைக்கு மட்டும் தான் சொல்லுவீங்களா? அதிமுக கூட்டு பார்த்தாங்க வரல, காங்கிரஸை கூட்டு பார்த்தாங்க வரல, கடைசியாக டிடிவியை கூட்டு பார்த்தாங்க வரல, ஓபிஎஸ்ஸை கூட்டு பார்த்தாங்க இது வரைக்கும் வரல. யாருமே இந்த அரசியலை கையில் எடுப்பதற்கு பயப்படுறாங்க. நேற்று பிரஸ் மீட் ராஜ்மோகன் கேட்கிறாரு, விஜய் எதுக்குமே பேச மாட்டேங்கிறாரு. நானும் விஜய், இவர் விஜய், அவர் விஜய், அவர் விஜய், எல்லாரும் விஜய். அப்போ உங்களுக்கு அப்புறம் இருக்கிற கட்சி தலைவர், இப்போ கட்சி தலைவர் எல்லாமே நான் கட்சி நடத்திட்டு போயிடலாமா?
எம்ஜிஆர் அவர்கள் சினிமா நடிச்சுட்டு வரும்போது அவரையும் இப்படிதான் கலாய்ச்சாங்க, அவரையும் இப்படிதான் சொன்னாங்க. அப்புறமா அவர் தான் வந்தாரு. இப்ப என்னையும் இப்படிதான் சொல்றாங்கன்னு சொல்ல வர்றாரு.
நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்களும் எம்ஜிஆர் ஒன்றா? அப்போ இதுவே வந்து தன்னை வரலாறு தெரியாத ஜென்சி ஆட்களுக்கு எம்ஜிஆர் நானும் ஒன்று அப்படின்னு ஒரு கதையை விட்டுட்டு இருக்காரு.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்ம கூட பத்திரிகையாளர் ஜுபேர் சார் அவர்கள் தான் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்க.
எப்படி சார் இருக்கீங்க? சார், தவெக கட்சி தொடங்கி 3ஆம் ஆண்டுல கால் எடுத்து வைக்கிறாங்க, எப்படி பாக்குறீங்க? இந்த 3ஆம் ஆண்டு கொண்டாட்டம் எதற்காக?
இல்லை, ஒரு கட்சி ஆரம்பிக்கிறப்ப ஒரு வளர்ச்சி இருக்கணும். முதல் வருஷம் ஆரம்பிச்சிருக்கிறோம், இந்த அளவு வளர்ச்சி இருந்திருக்கு, இவ்வளோ தொண்டர்களை சேர்த்துருக்குறோம், நாங்கள் தேர்தலை சந்திச்சிருக்கிறோம், பூத் லெவலை ஸ்ட்ராங் பண்ணியிருக்கிறோம், இத்தனை அச்சீவ் பண்ணியிருக்கிறோங்கிற ஒரு வளர்ச்சி இருக்கணும். ஆனால் தவெகவை பொறுத்த வரைக்கும் கட்சி ஆரம்பித்து 2 வருஷம் முடிஞ்சு 3வது வருட கொண்டாட்டம் நடத்திருக்காங்க. எதுக்கு கொண்டாடுறாங்கன்னு தெரியல. ஏதாவது சாதனை பண்ணிட்டீங்க, ஒரு தேர்தலை ஜெயிச்சிட்டீங்க, இல்லை ஒரு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு புரட்சியை ஏற்படுத்திட்டீங்கன்னா கிடையாது. நீங்கள் போன நிகழ்ச்சியிலெல்லாம் தொடர்ந்து யாராவது ஒருத்தவங்க மரணம் தான் ஏற்பட்டிருக்கு. கடைசியாக 41 பேர் நீங்கள் கட்சி ஆரம்பித்தது 41 பேர் இறந்து போனது தான் பயன்பட்டுருக்கு. மற்றபடி இந்த கட்சியினுடைய நலன்கள்ன்றது பொதுமக்களுக்கு எதுவுமே போய் சேரல. சரி, மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளையாவது நீங்கள் பேசுவீங்க. வந்து ஒன்றிய அரசு இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக மாநிலங்களை வந்து வஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நேற்று வந்த பட்ஜெட் நிதிநிலை அறிக்கையில் கூட தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக, தேமுதிக கூட்டணிக்கு போல இருந்தாலும் கூட அந்த கட்சியெல்லாம் தமிழ்நாட்டை வந்து வஞ்சிக்கிறாங்க அப்படின்னு கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கல, திட்டங்கள் ஒதுக்கல, தேர்தல் நேரம் வரப்போதும் தெரிஞ்சும் கூட அவங்க எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படி தமிழ்நாட்டை ஓர வஞ்சனையோடு பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட. ஆனால் இவர் 2 வருஷம் முடிஞ்சிச்சு, 3வது வருஷம் வெற்றி விழா கொண்டாட்டம். நீங்கள் இந்த கட்சி ஆரம்பிச்சு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, விக்கிரவாண்டி மாநாட்டில் சில ஒருத்தர் இறந்து போனார். ஒவ்வொரு மாநாட்டிலையும் சிலர் இறந்து போயிருக்கிறாங்க. முத்தாய்ப்பாக கரூரில் 41 பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த கட்சி ஆரம்பிச்சதனுடைய அதிகபட்சமாக நடந்த சம்பவங்கள் விபத்துகளும் மரணங்களும் தான். மற்றபடி தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த கட்சியாலேயோ அவரை ஃபாலோ பண்ணிக்கிற வரவங்களுக்கு எந்த விதமான நல்லதும் நடக்கவே இல்லை. ரெண்டாவது, முதல் முறையாக ஒரு ஆஃபர் கொடுக்குறாரு 1980க்கு பிறகு. 80ல் திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து கூட்டணி ஆட்சியின் தேர்தலை சந்திச்சாங்க. அந்த தேர்தலில் படு தோல்வி அடைந்தாங்க, தோல்வி அடைஞ்சாங்க. இப்போ அவர் என்ன பண்றாருன்னா, நாங்கள் முதல் முறையாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு இவர் சொல்றாரு. இதுவரைக்கும் எந்த கட்சியும் அவரோட கூட்டணி வருவதற்கு தயாராக இல்லை. எல்லா கட்சியும் கூட்டணியை முடிச்சுட்டு பிரச்சாரத்துக்கே போயிட்டாங்க. அப்ப உங்களை தமிழக அரசியல் கட்சிகள் நம்ப தயாராக இல்லை. உங்கள் மேல் அவங்க நம்பிக்கை இல்லை. தமிழ்நாட்டு அரசியலில் நீங்கள் தனித்து விடப்பட்டீர்கள், தனித்து நிற்க இருக்கீங்க. உங்களோட யாரும் வந்து எந்த கூட்டணியும் இங்கே வரல. இந்த சூழ்நிலையில தான் நீங்கள் வந்து 3ஆம் ஆண்டு விழாவை கொண்டாடி இருக்கீங்க, டான்ஸ் ஆடுறீங்க, பாட்டு பாடுறீங்க. 41 பேர் இறந்து போன நீங்கள் 16 நாள் காரியம் இருந்தீங்க இல்லையா? ஒரு வருஷம் காரியங்கள் இருக்க மாட்டீங்களா? 16 நாளைக்கு நாங்கள் எதுவும் பேச மாட்டோம், 20 நாளைக்கு எதுவும் பேச மாட்டோம், அந்த வருத்தம் எங்கள் நெஞ்சில் இருக்குன்னு சொல்கிற நீங்கள் 3 மாதம் கூட ஆகலை, நீங்கள் வந்து வெற்றி விழா கொண்டாட்டத்தில் குத்தாட்டம் போடுறீங்க.
சார், ஆனா அந்த இறந்தவர்கள் கரூர் இஷ்யூலாம் தாண்டி அவர் மக்களுக்கு நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. இளைஞர்கள்லாம் குறிப்பா அவங்கெல்லாம் நிறைய தாவேக்கால சேர்ந்திருக்காங்க. சின்ன பசங்களுக்கும் அரசியல் தெரியுது அப்படின்ற நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குன்னு விமர்சனங்கள்லாம் வருது.
அவர்களுக்கு என்ன அரசியல் சொல்லியிருக்கிறார் இவர்? அம்பேத்கரை பற்றியும் பெரியாரை பற்றியும் கொள்கை தலைவர் சொல்லக்கூடிய விஜய் அந்த கருத்துக்களை அந்த இளைஞர்கள் மத்தியில் போய் சேர்த்திருக்கிறாரா? பேசியிருக்கிறாரா? அரசியல் பேசியிருக்கிறாரா? நீங்கள் ஒன்றிய அரசு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டே இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க, நேற்று வந்த பட்ஜெட்டில் கூட கனிம வளங்களை எடுத்து கொண்டு போவதற்கான தனி வழித்தடங்களை ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஃபண்டு ஒதுக்கியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளங்களை எடுத்துட்டு போறதுக்கு ஒரு பெரிய அளவில் ஃபண்டை அலாட் பண்ணி அந்த வேலையில செய்ய போறோங்கிறாங்க. இது தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்தான விஷயம். இது நீங்கள் பேசியிருக்கணுமா இல்லையா? சரி, அதை கூட விடுங்க, பேச மாட்டோம்.
யூஜிசின்னு சொல்லக்கூடிய உயர்கல்வி நிறுவனத்திற்கான ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பில் என்ன பண்ணுறாங்க, உயர்கல்வி நிறுவனங்களில் ஐஐடி, என்ஐடி மாதிரியான நிறுவனங்களை தொடர்ந்து மாணவர்கள் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அதை தடுக்கணும்னு ரோஹித் வெமுலாவினுடைய அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. இந்த மாதிரியான எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்கள் குறிவைத்து அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுது, அதனால் அழுத்தம் தாங்க முடியாமல் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, இதுக்கு நீங்கள் வந்து ஒரு நீதி வேணும், இதுக்கு ஏதாவது ஒரு வழிமுறை செய்யுங்கன்னு கேட்குறாங்க. உச்சநீதிமன்றம் ஒரு குழு போடுது, ஒரு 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 டிராஃப்ட் கொடுக்குறாங்க. அதாவதுனா உயர்கல்வி நிறுவனங்கள்ல எல்லாத்துலேயுமே இந்த மாதிரியான எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கான ஒரு கமிட்டி போடுங்க. அந்த கமிட்டியில் எஸ்சி எஸ்டி சம்மந்தப்பட்ட ஆட்கள், சோசியல் ஆக்டிவிஸ்ட்டு, மாணவர்கள், ப்ரொஃபசர்ஸ் எல்லாருமே அந்த இருக்கணும். மாதம் ஒரு முறை அந்த மாணவர்களுடைய அப்டேட்டை வெப்சைட்டில் வந்து அப்லோட் பண்ணணும். இந்த எல்லா டீட்டெயிலும் சேர்ந்து ஒரு ஒரு யூஜிசி வந்து ஒரு இது போடுறாங்க. அதை எதிர்த்து உயர்ஜாதி சேர்ந்தவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி ஸ்டே வாங்கிக்கிறாங்க. நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் கூட ஐஐடியினுடைய பிரின்சிபால் பேசியிருக்கிறாரு, 33 மாசமா சென்னை ஐஐடியில் தற்கொலைகளே இல்லை அப்படிங்கிற பெருமையாக பேசுகிறார். இப்படி உயர்கல்வி நிறுவனங்களில் கஷ்டப்பட்டு படித்து உள்ளே போனால் அவன் உயிரோடு வெளியே வர மாட்டானுங்கிற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் வந்திருக்கு. அதுக்காக உச்சநீதிமன்றமே ஒரு கமிட்டியை போட்டுச்சு. இப்போ யூஜிசி வந்து அதுக்கான குழுவை போட்டாங்க. அது எல்லாத்தையும் தடுத்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இப்போ அது ஒரு பிரச்சனை பெருசாக போயிட்டு இருக்கு. இப்போ இதை பற்றிலாம் விஜய் பேசுறாரு. அவர் பின்னாடி பெரிய இளைஞர் கூட்டம் இருக்குல்ல, அந்த இளைஞர் எல்லா சமூகத்தையும் சேர்ந்தவனும் இருப்பாங்க.
சார், கவர்மெண்ட்ல அரசாங்கம் நடத்துறவங்க சைட்ல இருந்தே நிறைய இப்போ போதைப் பொருள் இல்ல 0% போதைன்னு சொல்றாங்க. ஆனா போதைப் பொருள் இருந்துட்டு தான் இருக்கு.
நீங்கள் பெண்கள் பாதுகாப்பு இல்லை, பெண்கள் பாதுகாப்பு இல்லைன்னு தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க.
பெண்கள் பாதுகாப்பு இருக்கும்னு சொல்றேன். ம். ம்.
நீங்கள் ஒரு பெண் தான், வேலைக்கு போறீங்களா, வர்றீங்களா, எத்தனை மணிக்கு வேணாலும் போறீங்களா, எத்தனை மணி வேணாலும் வர்றீங்களா, ஃப்ரெண்ட்ஸோட போறீங்களா, சினிமாவுக்கு போறீங்களா, எங்கே பாதுகாப்பு இல்லை, எங்கே பாதுகாப்பு இல்லை?
சார், இன்சிடென்ட் இருந்தது நடந்துட்டு தான் இருக்கு. அதை நம்ம ஹேண்டில்
1 2 1 2 அங்கே ஒன்று இங்கே ஒன்று மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப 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 லோவஸ்ட் மார்ஜினில் தான் தமிழ்நாட்டில் இருக்குது. மற்ற மாநிலங்கள் அது கிடையாது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரும்பாலும் காதல் தினம் கொண்டாடுறாங்க, அதெல்லாம் வடநாடுகளில் கொண்டாட முடியாது. நீங்கள் அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கா? அவர்களுக்கான உரிமையை முழுவதுமாக இருக்கிறாங்க. அவங்க ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், டிரான்ஜெண்டராக இருக்கட்டும், அவங்களுடைய உரிமைகளை அவங்க செலிப்ரேட் பண்ணலாம், அவங்க உரிமைகளை எடுத்துக்கலாம். அதுக்கு எந்த தடங்களும் அரசாங்கத்திலும் சரி, மறைமுகமாகவும் சரி. அதை தாண்டி அங்கொன்றும் இங்கே ஒன்றும் சில தவறுகள் நடக்குது அப்படிங்கும் போது அதை சரி செய்யணும், அதில் மாற்று கருத்து கிடையாது. மற்ற மாநிலத்தை கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இங்கே திரும்ப திரும்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு தப்பான விஷயத்தை அவர் நிறைய செட் பண்ணிகிட்டே இருக்காரு. இது ஒரு தவறான தகவல். அவர்கிட்ட சொல்றதற்கு, விமர்சனம் பண்றதற்கு கொள்கை ரீதியாக எந்த கருத்துக்களும் விஜய்கிட்ட இல்லை. ஒன்றிய அரசு கொண்டு நோக்கி பேசுறது கிடையாது, ஆண்ட கட்சியை நோக்கி பேசுறது இல்லை. ஆனால் வந்து திமுக எதிர்ப்பு அரசியல் தான் பண்றாரு. சரி, திமுக எதிர்ப்பு அரசியலோட நீங்க எல்லா அரசியலையும் பண்ணணும்ல. இன்னைக்கு 3ஆம் ஆண்டு விழாவில் நீங்க அவ்வளோ நேரம் பேசுறீங்க, தமிழ்நாட்டுக்கு நிதி தர மாட்டேங்கிறாங்க, அதை பற்றி பேசுறது இல்லை.
கனிம வளங்களை எடுத்துட்டு போக போறாங்க, அதுக்கு தனி வழித்தடங்கள் போடுறாங்க, அதை பத்தி பேசுறதில்ல. ஆண்ட கட்சிகள் உங்களை கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுக கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு, அவர் ஒன்றும் வந்து அரசியலே அவருக்கு தெரியாதுங்கிறாரு. அதை பத்தி விமர்சனம் பண்ண மாட்டேன். உங்களை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, பதிலுக்கு நீங்க பதில் கொடுக்கணும்ல, எதை பற்றியும் விமர்சனம் பண்ண மாட்டேன். ஆனால் நான் வந்து நேரடியாக திமுக எதிர்ப்பு தான் பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியில வா, வெளியில வெளியே வான்னு கேட்குறாங்க, நாங்கள் ஓட்டு போகிறதுக்கு வெளியில் வருவோம், இதுதான் அரசியல்.
ஏன் சார் சொல்றேன் சார், ஒவ்வொரு விஜயும் வெளியில கிளம்பி வர போறாங்களா சார் ஓட்டு போடுறது?
ஓட்டு போடுற அன்னைக்கு தான் வருவாங்கன்னா இது கட்சியா? இதை வந்து வாக்காளர் சொல்லலாம், நான் ஓட்டு போற அன்னைக்கு வரலான்னு. ஒரு கட்சி தலைவர் சொல்லாமா நான் ஓட்டு போற அன்னைக்கு தான் வெளியே வருவேன்னு? இது என்ன புதுசா அரசியலா இருக்கு, புதிய அரசியலா இருக்கு?
சார் அவர் மக்கள் வெளியில வருவாங்கன்னு தானே சார் சொன்னாரு.
அதான் மக்கள் விஜய்கிட்ட கேட்குறாங்கன்னா, விஜய் ஏன் வெளியே வர மாட்டீங்க, வெளியே வர மாட்டேங்க, அவங்களுக்குலாம் நான் சொல்லிக்கிறேன், ஓட்டு போற அன்னைக்கு எல்லாம் வெளியே வருவாங்க.
ஒவ்வொரு
ஓட்டு போற அன்னைக்கு எப்படி வெளியே வந்தாங்கன்னா, நீங்க ஓட்டு போற அன்னைக்கு தான் வரப்போறேன்னு சொல்றீங்களா? நீங்க அப்ப பிரச்சாரத்துக்கு போக மாட்டீங்க, தேர்தல் அறிக்கை கொடுக்க மாட்டீங்க, என்ன செய்ய போறேன்னு சொல்ல மாட்டீங்க, ஆனால் ஓட்டு போற அன்னைக்கு மட்டும் தான் சொல்வீங்களா அப்படிங்கிறது கேட்க வேண்டியதாக இருக்கு. ரெண்டாவது, நிறையா அவர்கிட்ட திரும்ப திரும்ப அதே அரசியல் தான். அவர் சொல்றாரு, கடந்த 50 ஆண்டுகளாக ஒரே அரசியல் தான் அவங்க பண்றாங்க, நீங்க என்ன அரசியல் பண்றீங்க? நீங்க கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷத்தையும் விஜய் முதல் மாநாட்டில் பேசுனது வந்து இப்போ பேசுனது வரைக்கும் எடுத்து பார்த்தா ஒரே மாதிரி தானே பேசுறீங்க. இதுல ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா? ஏதாவது கொள்கை இருக்கா? ஏதாவது பிரச்சனையை பேசியிருக்கிறாரா? மக்கள் பிரச்சனையை பேசியிருக்கிறாரா? மாநில உரிமையில் பேசியிருக்கிறாரா? கல்வி சார்ந்த விஷயத்தை பேசியிருக்கிறாரா? இயற்கை வளங்கள் சூறையாட போது அதை பற்றி பேசியிருக்கிறாரா? எதை பற்றி பேசினே இல்லை. அவர் மேடைக்கு வருவார், ஸ்டாலின் அங்கிள் அப்படிம்பாரு, சிஎம் சார் அப்படிம்பாரு, ரெண்டு பாட்டு பாடுவார், இறங்கி போயிடுவார்.
இப்ப மாத்திக்கிட்டாரு சார் அந்த ஒரு விஷயத்தையும்.
நீங்களும் சிஎம் சாருங்கிறார், அதே தானே பேசுறீங்க.
சார் சார்
மக்கள் சார்ந்த பிரச்சனை ஏதாவது பேசுறீங்களா நீங்க? இதைத்தான் சொல்றோம், இது ஒரு புரிதல் இல்லாத பக்குவம் இல்லாத ஒரு அரசியல்வாதியா. இது வரைக்கும் எனக்கும் டிவிகே விஸ் டிஎம்கே இருந்தார். இப்ப என்ன பண்ணிட்டாரு, 2 கட்சிகளுக்கு அடுத்து நான் தான் மாற்றுங்கிறார். அப்ப நீங்க மூணாவது இடத்துக்கு வந்துட்டீங்க. இதுவே உங்கள் தோல்வியை நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னு அர்த்தம். இது வரைக்கும் டிவிகே டிஎம்கே தான், களத்தில் இல்லாத கட்சியை பற்றி நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு டிஎம்கே கூட்டணி, பாஜக மற்றும் பலர், அதிமுகங்கிற பேரை கூட சொல்றதில்ல, மற்றும் பலர். அப்ப 2 பேரும் களத்தில் இருக்கிறாங்க, நீ மூணாவதா நிக்கிற. அப்ப நீயே ஒத்துக்கிற, நான் வந்து மூணாவது இடத்துக்கு போயிட்டேன்.
சார் அவர் மாற்றம்னு தானே சார் சொல்றாரு.
இது
இது வரைக்கும் இந்த மாதிரியான விஷயம்
வரைக்கும் ஒருவர் தான் களத்தில் இருக்கிறான்றாரு, ஒருவர் தான் போட்டினார். இப்ப இருவர் போட்டியில் தான் நீங்க யாரு? இப்ப மூணாவது தானே? அப்ப
அப்பனா பாஜக இப்பதான் தெரிய வருதுன்னு அர்த்தம் சார் அவர்.
இல்ல, அதான் சொல்றேன், இப்பதான் பாஜக அவருக்கு தெரியுதான்னு தெரியல. 2 கட்சிகளும் போட்டியில் இருக்கிறாங்க, மூணாவதா நாங்க இருக்கிறேங்கிற. தகர டப்பாங்கிறாங்க, டபுள் இன்ஜின் சர்க்கார், இது அந்த சர்க்கார் இந்த சர்க்கார்ன்றாங்க, நாங்க தான் வந்து இந்த இன்ஜின் ஸ்ட்ராங்கான இன்ஜின் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. ஏன் அதுதான் கொஞ்சம் ஓப்பனாகவே பேசுங்களேன். பாஜகவை தமிழ்நாட்டில் கால் உண்ண மாட்டேன், என் தலைமையிலான ஆட்சி வந்து பாஜகவினுடைய எந்த அரசியலையும் நாங்கள் அமல்படுத்த மாட்டோம், ஏற விட மாட்டோம்னு தைரியமாக பேசுங்களேன். இவ்வளவு வீரவசனம் தமிழ் திமுக நோக்கி பேசக்கூடியவர் ஏன் பாஜக நோக்கி பேச மாட்டேங்கிறீங்க?
அப்ப பாஜகவை நோக்கி இன்னைக்கு பாஜக கூடிய ஆட்கள் பூராமே டிவிகே நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட ஏதாவது ஒரு பாஜகவினுடைய முன்னாள் எம்பி ஆந்திராவை சேர்ந்து அந்த கட்சிக்கு போயிருக்காரு.
சார், ஆனா நீங்க தான் இப்போ ஸ்டார்டிங்ல சொன்னீங்க எந்த கூட்டணியும் விஜய் கூட வந்து போடல, அப்போ வந்து அவர் வந்து எதுவுமே கூட்டணி வந்து சேரல அப்படின்றப்போ, அப்ப பாஜகன்றதும் ஒரு தெரிஞ்ச பெரிய கட்சி தான். அப்ப அதுவே விஜய்க்கு சப்போர்ட்டா இருக்கு.
பாஜகவை சித்தாந்தத்தில் ஊறி திளைத்தவர்கள் விஜய் நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? பாஜகவை விட விஜய்,
இப்போ டிவிக்கும் ஒரு பவர்ஃபுல்லான கட்சின்னு தானே.
பாஜக சித்தாந்தத்தை விட பாஜக சித்தாந்தத்தை பாஜகவை விட விஜய் சரியா பண்றாருன்னு அர்த்தம். ஐடியாலஜி அங்க ஸ்ட்ராங்கா இருக்கு. விஜய் அந்த ஐடியாலஜி சரியா பண்றாருன்னு அர்த்தம்.
நான் அப்ப அது 3 வருஷத்துல அவருக்கு கிடைச்ச பெஸ்ட்ன்னு தானே சார் சொல்றேன்.
அப்ப நீங்களும் பாஜக ஒண்ணு தானே அர்த்தம். பாஜக ஒருத்தர் இருக்கிறாரு, பாஜக அந்த ஐடியாலஜியில் ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த சித்தாந்தத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் பாஜகவை விட அந்த ஐடியாலஜி விஜய் சரியா செய்யறாருன்னு தான் அங்க போறாருன்னு அர்த்தம். அப்ப பாஜக நீங்கள் ஒண்ணு தானே? அப்படிதான் பார்க்க வேண்டியது. இந்த அரசியல் தேர்தலுக்கு பிறகு தெரியும்
அதான் சார், இப்போ என்ன டிஃப்ரெண்ட்னா பாஜகன்றது ரொம்ப ரொம்ப வருஷமா வந்துட்டு இருக்கு, டிவிகே அப்படின்றது இப்பதான் வந்திருக்கு. அப்ப பாஜகவே விஜய் சரியா செய்யறாரு அப்படின்னு அந்த பக்கம் போகுது அப்படின்னா, அப்ப விஜய் 3 வருஷத்துல ஏதோ ஒண்ணு பண்ணிருக்காரு, ஐடியாலஜியா இல்ல பேச்சுவாக்கிலோ அது நிறைய பண்ணிருக்காருன்னு தானே அர்த்தம்.
பாஜகவுடைய ஐடியாலஜியை விஜய் அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்காரு, அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தம்.
ஓ.
பாஜகவினுடைய சித்தாந்தத்தை, பாஜகவினுடைய மதவாத அரசியலை மறைமுகமா விஜய் செய்கிறாருன்னு அர்த்தம். அதனால தான் அங்க போறாங்க. இப்ப திமுக ஆட்கள் யாராவது அங்க போறாங்களா? இல்ல, பாஜக ஆட்கள் தான் அங்க போறாங்க. அப்ப பாஜக விட பெட்ரு டிவிகே, அந்த அரசியல் சரியா செய்வார் இவரு. அப்ப அந்த ஐடியாலஜியை கையில் எடுத்து பண்றாருங்கிறதா அர்த்தம். பாண்டிச்சேரியை சேர்ந்த முன்னாள் பாஜக தலைவர் அங்க இருக்கிறாரு. அருண்ராஜ் ஐஆர்எஸ் பாஜக தொடர்பு இருக்குன்றாரு. சிடி நிர்மல்குமார் பாஜகவோட IT wing secretary இருந்தார், அவர் அங்க இருக்கிறாரு. அவருடைய பொருளாக இருக்கக்கூடிய ஆடிட்டர் வெங்கட்ராமன் அந்த சித்தாந்தத்தில் இருக்க ஒரு ஆட்கள்ன்றாங்க, அவர் அங்க இருக்கிறாரு. இன்னைக்கு பாஜகவை சேர்ந்த ஒரு எம்பி வந்து அங்க போயிருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்குறப்ப என்ன தோணுது? பாஜகவை விட பாஜகவுடைய ஐடியாலஜி விஜய் சரியா செய்வார் என்ற நம்பிக்கை அவங்க வந்திருக்கு. அதான் கூட்ட கூட்டமாக அங்கே போய்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனா சார், இப்போ கொஞ்ச நாளா பாஜகவை விட காங்கிரஸ் தான் அதிகமா டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணுது, அப்ப இது சேர போதா அப்படின்ற பேச்செல்லாம் வருது.
இல்லை, சப்போர்ட் பண்ணுதுன்னா இது வரைக்கும் ஓப்பனாக எந்த விதமான கூட்டணி பேச்சுவார்த்தையும் வரல. இவங்க கூப்பிடுறாங்க. முதல்ல விசிகாவை கூப்பிட்டு பார்த்தாங்க, வாங்க ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர்றோம். விசிகா போகல, கதவை சாத்திட்டாரு. அவர் சொல்லிட்டார், நீ பாஜகவுடைய பி டீம்டா, நீ ஒரு சங்கிப்பேதாடா அப்படின்னு மூஞ்சில பொழிச்சுன்னு துப்பிட்டார் திருமாவளவன். ஓப்பனாக சொல்லிட்டார், நீ பிஜேபியோட பி டீமா தம்பி, நீ வச்சு ஓட்டை பிரிக்கிறதுக்காக அவனை இறக்கி விட்டுருக்கானுங்க, இந்த விளையாட்டில் என்ன காட்டாத ஓடுன்னு பற்றி விட்டார். அடுத்து என்ன பண்ணுறார், காங்கிரஸ் கூப்பிடுறாரு. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்குள்ளே பிஜேபி ஆதரவாளர் இருப்பான், திமுக ஆதரவாளர் இருப்பான், அதிமுக ஆதரவாளர் இருப்பான், எல்லா கட்சியும் ஆதரவாளரும் காங்கிரஸ் கட்சியாக இருப்பான். அப்போ அதில் ஒரு குரூப்பை வச்சுக்கிட்டு ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுறதுக்காக காங்கிரஸ் எங்களோட வருது, காங்கிரஸ் எங்களோட பேச்சுவார்த்தை தருது, காங்கிரஸ் எல்லாம் ஆட்சியில் பங்கு கொடுக்குறோம், 50 சீட்டு தர்றோம், 100 சீட்டு தர்றோம், காங்கிரஸ்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வழி அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆட்களை வச்சு பண்ணிட்டு இருக்காரு.
அதுவும் டிவிகேவே பண்ணுது.
இது வரைக்கும் முடிவே இல்லை. அவங்க நேரடியாக போனாங்க, டெல்லியில் போனாங்க, பேசிட்டு வந்துட்டாங்க. பாஜக மேலிட பொறுப்பேல வந்துட்டாங்க. 2-3 நாளாக கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை தொடங்கிடும். அப்போ இவர்கள் விசிகாவை கூட்டு பார்த்தாங்க, வரல.
அதிமுக கூப்பிட்டு பார்த்தாங்க, வரல. காங்கிரஸை கூப்பிட்டு பார்த்தாங்க, வரல. கடைசியாக டிடிவியை கூப்பிட்டு பார்த்தாங்க, வரல. ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு பார்த்தாங்க, இது வரைக்கும் வரல. யாருமே இந்த அரசியலை கையில் எடுப்பதற்கு பயப்படுறாங்க. இது அரசியல் கட்சியே கிடையாது, ஒரு அரசியல் இயக்கமே கிடையாது அப்படிங்கிறதுனால தான் இவங்க நம்பி யாரும் போலையே. தமிழ்நாட்டில் இருக்க இந்த அரசியல் கட்சியும் இவங்க நம்பி போலையே. அப்போ இந்த அரசியலுங்கிறது வந்து இது ஒரு ஒரு ட்ரெண்டிங் அரசியல் தான். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இருக்கும், அதுக்கு பிறகு மறைஞ்சிரும். அந்த அரசியல் தான் விஜய் செஞ்சுட்டு இருக்காரு.
சார், இப்போதைக்கு விஜய் வந்து பேச மாட்றாரு, எந்த கருத்துமே தெரிவிக்க மாட்றாரு அப்படின்றதுக்கு ஆதவ் அர்ஜுனா ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து ஒரு இடத்துல நிக்கிறோம் அப்படின்னா அது தலைவர் சொல்லாமலாம் நாங்க வந்து நின்னு இருப்போம், அவர் எங்க கிட்ட சொல்றாரு, அதை வச்சுதான் நாங்க வருவோம், அவரும் கண்டிப்பா வருவாரு, வந்துட்டு தான் போவாரு அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, ஆதவ் அர்ஜுனா சொல்றாருன்னா விஜய் ஆதவ அர்ஜுனுக்கு அவுட் போட போறாங்க, ராஜ்மோகனுக்கு அவுட் போட போறாங்க. நேற்று பிரஸ் மீட் ராஜ்மோகன் கேட்குறாரு, விஜய் எதுக்குமே பேச மாட்டேங்கிறாரு. நானும் விஜய், இவர் விஜய், அவர் விஜய், அவர் விஜய், எல்லாரும் விஜய். அப்போ உங்களுக்கு அப்புறம் இருக்கிற கட்சி தலைவர், இப்போ கட்சி தலைவர் எல்லாமே நான் கட்சி நடத்திட்டு போயிடலாமா? இது எந்த அடிப்படை அறிவே இல்லாத ஒரு செய்தியாக தான் இருக்குது. இப்போ தலைவர் பேசுறதுங்கிறதுக்காக தான், விஜய்க்காகத்தான் இவ்வளோ கூட்டம். விஜயை பார்த்தா இந்த கூட்டம் வந்திருக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட கூட்டம். விஜய் ஏதாவது செஞ்சிருவாருங்கிற நம்புறாங்க சில பேர். அவர் தேட்டரில் கொண்டாடினவங்க அரசியல் ஏதாவது பண்ணிடுவார்னு நினைக்கிறாங்க. அப்போ அவருக்கு பதில் நாங்கள் அப்படிங்கிறதுக்கு நான் சினிமாவா டூப் போடுறதுக்கு, இவருக்கு பதில் இவர், இந்த காட்சியில் இவருக்கு பதில் இவர் நடிப்பார். டூப் லாங் ஷாட்டில் டூப்பில் எடுத்துக்கலாம். லாங் ஷாட்டில் வந்து ஆதவ் அர்ஜுனா, க்ளோஸ்அப்பில் வந்து விஜய். இது என்ன சினிமாவா? அது சினிமா ஷூட்டிங்கே. அது ஒரு தலைவராக இருக்கக்கூடிய அடிப்படை தகுதி இல்லாத ஒரு நபராக விஜய் இருக்கிறார். அவருக்கும் புரியல, கூட இருக்க ஆட்களுக்கும் புரியல, பின்னாடி வந்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்திற்கும் அவர்களை ஒரு சித்தாந்த ரீதியாக உருவாக்க தெரியல. ஆனால் விஜய்க்கு பின்னாடி சேர்ந்திருக்கக்கூடிய கூட்டத்தை நான் பாராட்டுறேன். ஏன்னா எந்த ஜாதி மதம் தாண்டி ஒரு கூட்டம் அங்கே பின்னாடி சேர்ந்திருக்கு. அவர்கள் நீங்கள் பக்குவப்படுத்தி வழிநடத்த வேண்டிய வேலை செய்யணுமா இல்லையா?
அப்ப மத்த கட்சிகள்ல இந்த ஜாதி மதம் எல்லாமே இருக்குன்னு சொல்லுவாங்க.
இல்லை, எல்லா கட்சியிலும் அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கும். இங்கே வந்து அதெல்லாம் உடச்சிட்டு வந்து நிற்கிறாங்க ஒரு கூட்டம். அதெல்லாம் வந்து மாற்று கருத்து கிடையாது. அது வரவேற்கத்தக்க விஷயம். அடுத்த தலைமுறை மனதில் அப்படி ஒரு எண்ணம் வந்திருக்கு. சாதி மதங்களை தாண்டி ஒரு கூட்டமாக ஒரு குழுவாக இருக்கிறாங்க. அது வரவேற்கத்தக்க விஷயம். அவர்களை நீங்கள் என்ன பண்ணீங்க? அவர்களை என்ன அரசியல் படுத்திருக்கீங்க? அவங்கள பக்குவப்படுத்திருக்கீங்க? எத்தனை பயிற்சி கூட்டங்கள் நடத்திருக்கீங்க? அரசியல் கூட்டங்கள் நடத்திருக்கீங்க? அவங்களுக்கு என்ன புரிய வச்சிருக்கீங்க? நீங்க என்ன அவங்களுக்கு பேசியிருக்கீங்க? பெரியாருடைய கருத்துக்களை பேசியிருக்கீங்களா? அம்பேத்கருடைய கருத்துக்களை பேசியிருக்கீங்களா? அண்ணாவினுடைய கருத்துக்களை பேசியிருக்கீங்களா? அரசியலை பேசியிருக்கீங்களா? அவங்கள்ட்ட அரசியலை எப்படி பார்க்கணும்னு பேசியிருக்கீங்களா? உங்களோட ஐடியாலஜி என்ன? விசிகா தலைவர் அண்ணன் திருமாவளவன் பல இடங்களில் சொல்றாரு. ஏன்னா வந்து யாருக்கும் வந்து 10 மூட்டை அரிசி வாங்கினதில்ல, ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்ததில்ல, எல்லாம் என்கிட்ட கேட்பாங்க, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களாம் செய்கிறாங்க, நீங்கள் என்ன செய்ய, நீங்களாம் ஏன் வாங்கி கொடுக்க மாட்டேங்கன்னு. நான் அதை அவர்களுக்கு வாங்கி கொடுக்கல. அதற்கு பதிலாக அரசியலை எப்படி பார்க்கணும்னு கற்றுக் கொடுத்துருக்கேன். ஒரு அரசியலை நீங்கள் எப்படி அணுகணும், அதான் ஒரு அரசியல் ஐடியாலஜியை உருவாக்குறது. நீங்கள் எப்படி பண்ணிருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க அந்த கூட்டத்துக்கு? மேடையில் ஏறுறீங்க, பாட்டு பாடுறீங்க, பஞ்ச் டைலாக் பேசுறீங்க, திமுக திட்டுறீங்க, இறங்கி போயிடுறீங்க.
சார், இந்த அளவுக்கு பேசினாலும் டிவிகேன்றது ஓரளவுக்கு ஸ்டேஜ் ஏறினா நாகரிகமா பேசணும் அப்படின்னு தெரியுது. இப்ப ஆளும் கட்சியில இருக்கிறவங்கன்னா அதுவும் சிலது கிடையாது. மாடனை கூட்டிட்டு வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு விளம்பரம் படுத்துறாங்க. இந்த மாதிரியான இப்போ கவர்மெண்ட்ல நடக்கும்போது டிவிக்கே புதுசா கத்துக்க வருது. அப்ப அது பண்றதுல
கற்றுக் கொடுங்கன்றோம். ஆளுங்கட்சி என்ன பண்ணாங்க? இளைஞரணி சார்பில் ஒரு புத்தக திருவிழா நடத்துகிறாங்க, தமிழ்நாட்டில் கூடிய சிறந்த சிறந்த பேச்சாளர் நடத்துகிறாங்க, புத்தக வெளியீட்டில் வைக்கிறாங்க, இலக்கிய நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, தமிழ்நாடு தோறும் லைப்ரரி உருவாக்கியிருக்கிறாங்க. இப்போ இந்த அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக கொண்டு போகிறதுக்காக ஏஐ டெக்னாலஜியை கூகுள் நிறுவனத்தோட டையை போட்டு ஏஐ லேப் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எலன் மஸ்கோடைய ஸ்பேஸ் எக்ஸ் கம்பெனியோட டையை போட்டு ஒரு ஏரோ ஹப் ஒன்று சென்னையில் வரப்போகுது.
இதுல எல்லா விஷயமும் அரசியல் முடிகிற கட்டத்துல தானே சார் வருது. அப்போ விஜயும் அந்த கட்டத்துல
இல்லை, இதெல்லாம் வந்து இப்போ தான் கையெழுத்தே போட்டுருக்குறாங்க. இதெல்லாம் தேர்தல் வாக்குறுதி கிடையாது. 4 வருஷத்துக்கு முன்னாடி ஏஐ இருந்துச்சா பெருசா?
அதுதான் சார், 5 வருஷம் ஆட்சியில
இப்போ தான் ஏஐ உருவாக்கிட்டு இருக்கு. 4 வருஷம் முன்னாடி ஏஐ தெரியுமா உங்களுக்கு? திமுக 2021 ஏஐ தெரியுமா? ஏஐ இப்போ தான் வந்திருக்கு, அதனால கொண்டு வந்திருக்கிறாங்க.
அதனால இப்போ பண்றாங்க.
அதனால இப்போ கையெழுத்து போட்டிருக்காங்க. வேலை முடிஞ்சோன்னே பயன்பாட்டுக்கு வரும். இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் பின்னாடி ஒரு கூட்டம் வர்றாங்கன்னா அவர்களே ஒன்றும் அரசியல் படுத்த புரிதல் இல்லாமல் வச்சிருக்கிறார். இதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். அதனால் வந்து இவருடைய அரசியலுங்கிறது வந்து இந்த தேர்தலுக்கோட முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இப்படி ஒரு ஒரு வலு இல்லாமல் ஒரு கொள்கை இல்லாமல் ரொம்ப நாளாக வண்டி ஓட்ட முடியாது.
சார், இன்னொரு விஷயம், இதெல்லாம் தாண்டி விஜய் அவர்கள் இங்கிலீஷ் மீடியாவுக்கு ஒரு பேட்டி கொடுத்ததாவது ஒரு பயங்கர வைரலா போச்சு. இப்போ ஆன் கேமரா பேட்டி பார்த்திருப்போம், ஆஃப் கேமரால கொடுத்துருக்காருன்னு சொல்றாங்க. நிறைய விஷயங்கள் பகிர்ந்து வந்துட்டு இருக்கு. என்னதான் சார் உண்மை?
இல்லை, என்டிடிவி சப்மிட்னு நடந்துச்சு. அதில் அந்த அந்த என்டிடிவியை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதும் எந்தெந்த மாநிலங்களில் தேர்தல் நடக்குதோ அந்த மாநிலங்களில் எல்லா கட்சி தலைவர்களையும் அவங்க வந்து ஒரே நேரத்தில் ஒரு இடத்துல உட்கார வச்சு பேட்டி எடுப்பாங்க. அந்த தலைவர்கள் பேசிட்டு போவாங்க. அப்படி தமிழ்நாட்டில் ஐடிசி கிராண்ட் சோழாவில் நடந்துச்சு. அதில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு கொடுத்தாங்க. திமுக ஆளும் கட்சியான திமுக முதலமைச்சர் போனார், துணை முதலமைச்சர் போனார், எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி போனார், பிஜேபியில் தமிழிசை சவுந்தரராஜன் போனாங்க, எச் ராஜா போய் கொடுத்து அங்கே மயக்கம் போட்டு விழுந்தார். அப்புறம் பல கட்சிகள், எல்லா கட்சிகளும் அங்கே போனாங்க. போய் அவங்களுடைய கருத்துக்களை, அவங்களுடைய ஐடியாலஜிகளை, அவங்களுடைய திட்டங்களை அவங்க சொல்லிட்டு வருவாங்க. இது வந்து நடக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் அதுக்கு தவெகவுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டு தவெக சார்பில் விஜய் போல அருண்ராஜ் போனார், பேசிட்டு வந்துட்டார். அதற்கு பிறகு என்ன செய்யறாருன்னா, நீங்கள் எல்லாரும் என்னை பனையூருக்கு வாங்க அப்படின்னு அந்த டீமை பனையூருக்கு கூப்பிட்டு ஆஃப் the ரெக்கார்டாக சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அரசியல் ரீதியாக நான் வர முடியல அப்படின்னு பேசியிருக்காரு. அதை வந்து வெளியில் சொல்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு 7 ஸ்டார் ஹோட்டல் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில ஒரு பத்திரிகையாளரை சந்திச்சு பயப்படக்கூடிய நீங்க 4 பேர் கேள்வி கேட்டுருவான்னு பயப்படக்கூடிய நீங்க 8 கோடி மக்களுடைய பிரச்சனையை எப்படி பேசுவீங்க?
தமிழ்நாட்டு 8 கோடி மக்களுக்கு இது ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஒருத்தன் வர்றான் நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, முதலமைச்சரை பார்த்து மனு கொடுக்கணும்னு முதலமைச்சரை பார்த்து பேசணுங்கிறான். உங்களை எப்படி சந்திக்க முடியும்? பத்திரிகையாளர் உங்களை சந்திக்க முடியல. சாமானியனுடைய பிரச்சனையை எப்படி சந்திப்பீங்க? எப்படி நீங்கள் சரி பண்ணுவீங்க?
சார், அதே போல இந்த 3ஆம் கட்ட கொண்டாட்ட விழால பாத்தீங்கன்னா எப்பவுமே விஜய் அவர்கள்லாம் சைலண்டா இருப்பாரு, சைலண்டாவே போயிடுவாரு, பேச மாட்டாரு. இப்ப அவரே இறங்கி வந்து நான் உங்க கூட ஒரு டான்ஸ் ஆடலாமான்னு சொல்லிட்டு பாட்டு பாடுறவர்கிட்ட கேட்டு டான்ஸ்லாம் ஆடிட்டு போயிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
பெரிய இல்லை, இது ஒரு பெரிய சாதனை தான்.
ஒருவேளை ஜெயிச்சிருவோன்ற நம்பிக்கை வந்துச்சா
இல்லை, ஒரு பெரிய சாதனை தான். ஒரு கட்சி தலைவர் மேடையில் டான்ஸ் ஆடுறதெல்லாம் வந்து பெரிய சாதனை. அதுவும் ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஏன்னா 3ஆம் ஆண்டு விழாவில் மக்களுக்கு தேவையான பல திட்டங்களை சொல்லிட்டாரு. வந்து கட்சியை அடுத்த கட்டத்துக்கு மாற்றி போயிட்டாரு. பல கட்சியோட கூட்டணி வச்சுட்டாரு. ஒரு நிகழ்ச்சியில் அவர் ஒரு சினிமா நடிகர், அவர் அடிப்படையில் ஒரு நல்ல டான்ஸர். அப்போ அவருக்கு ஆடணும்னு தோணிருக்கு, ஆடியிருக்காரு. இது ஒரு சாதனையாகவோ இது வந்து ஒரு இதாகவோ நம்ம பேசுறது வந்து ஆச்சரியமாக தான் இருக்குது.
சார்? அதுக்கும் விளக்கம் தராரு சார். எம்ஜிஆர் அவர்கள் சினிமா நடிச்சுட்டு வரும்போது அவரையும் இப்படிதான் கலாய்ச்சாங்க, அவரையும் இப்படிதான் சொன்னாங்க, அப்புறமா அவர் தான் வந்தாரு. இப்ப என்னையும் இப்படிதான் சொல்றாங்கன்னு சொல்ல வர்றாரு சார் அவர்.
இல்லை, எம்ஜிஆரை திரும்ப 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 அவர் கோட் பண்ணி கோட் பண்ணி அவர் புரியாமல் பேசிகிட்டு இருக்கிறார். எம்ஜிஆர் முதல்ல அடிப்படையில் ஒரு காங்கிரஸ்காரராக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பெரியாரோட பயணம் பண்ணுறாரு, அப்புறம் அண்ணாவோட பயணம் பண்ணுறாரு, திமுகவோட கட்சியுடைய பொருளாளராக இருக்காரு, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். 71ல் கட்சி ஆரம்பிக்கிறாரு, 73ல் பொது தேர்தலை சந்திக்கிறாரு, 74ல் ஒரு இடைத்தேர்தல், 73ல் ஒரு இடைத்தேர்தலை பாராளுமன்ற இடைத்தேர்தலை சந்திக்கிறாரு, 74ல் ஒரு இடைத்தேர்தல் சந்திக்கிறாரு. அதுக்கு பிறகு தான் அவர் ஆட்சிக்கு வந்தார். விஜய் மாதிரி ஒரே நாள்லாம் வரல அவர். அதைத்தான் விஜயும் சொல்கிறார். எம்ஜிஆர் 20 வருஷம் ட்ராவல் பண்ணி வந்தார்ல, நீங்கள் ஒரு 5 வருஷமாக ட்ராவல் பண்ணுங்கன்ற. எம்ஜிஆர் இத்தனை இயக்கங்களோட பயணம் பண்ணுறார், அண்ணாவோட பயணம் பண்ணுறார், பெரியாரோட பயணம் பண்ணுறாரு, கட்சியில் இருக்கிறாரு, பிரச்சாரத்துக்கு போகிறாரு, பொதுக்கூட்டத்துக்கு போகிறாரு, ஆர்ப்பாட்டத்துக்கு போகிறாரு, கைதாகிறாரு, சிறைக்கு போகிறாரு, இடைத்தேர்தல் 2, அதுக்கிடையில் 2 இடைத்தேர்தல் அவர் சந்திக்கிறார். நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்களும் எம்ஜிஆர் ஒன்றா? அப்போ இதுவே வந்து தன்னை வரலாறு தெரியாத ஜென்சி ஆட்களுக்கு எம்ஜிஆர் நானும் ஒன்று அப்படின்னு ஒரு கதையை விட்டுட்டு இருக்காரு.
நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.